SIM card இந்த காலத்தில் ரொம்ப முக்கியம். நீங்கள் சிம் கார்டை வச்சு காண்டாக்ட் பண்ணலாம், மற்றவங்கள காண்டாக்ட் பண்ணலாம், இன்டர்நெட் யூஸ் பண்ணலாம், பேங்க் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணலாம். இது எல்லாத்துக்கும் சிம் கார்டு ரொம்ப முக்கியம். குறிப்பாக நீங்கள் வேறு நாட்டுக்கு போகும்போது சிம் கார்டு இல்லாமல் இருக்கிறது ரொம்ப கஷ்டம். இப்போது ரஷ்யாவில் பார்த்தீங்கன்னா போன வருஷம் வரையும் ஃபாரினர்ஸ்க்கு சிம் கார்டு வாங்குறது ரொம்ப ஈஸி. ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா சில செக்யூரிட்டி காரணம்னால ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க. அந்த சிம் கார்டு எப்படி வாங்குறதுன்னு நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். இப்போ அது நான் சொல்கிறத விட பாயரே சொல்லட்டும், ஏன்னா பாயர் இது இதில் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருக்காரு.
இந்த வருஷத்துலேருந்து பார்த்தீங்கன்னா புது ரூல்ஸ், ஃபாரினர்ஸ் ஒவ்வொருத்தவங்களும் கவர்மெண்ட் போர்ட்டல் கம்பெனியில் ரிஜிஸ்டர் ஆகிருக்கணும். அது பேர் வந்து பார்த்திங்கன்னா கோசுசுலுக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கு தேவையான டாக்குமெண்ட் என்னென்னா பாஸ்போர்ட் பிரிவது இருக்கணும், அதாவது டிரான்ஸ்லேஷன் பாஸ்போர்ட் இருக்கணும். அதை வச்சுட்டு நம்ம மோய் டாக்குமெண்ட்னு ஒரு கம்பெனி இருக்கும், அங்கே போயிட்டு ஸ்னில்ஸ் ஓப்பன் பண்ணணும். ஸ்னில்ஸ் கிடைச்சதோட நேராக கோசுஸ்லுக்குன்னு அந்த போர்ட்டல் கம்பெனியோட அப்ளிகேஷன் இருக்கும், அதை டவுன்லோட் பண்ணிட்டு அங்கே நம்ம ரிஜிஸ்டர் பண்ணணும். பண்ணதோட அவங்கவுங்க பேங்க் சிஸ்டம் அங்கே நம்ம ஓப்பன் பண்ணுற இடத்துல பயோமெட்ரிக்னு சொல்லுவாங்க. இந்த பயோமெட்ரிக்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் பிரிண்ட்ஸு, வாய்ஸ் ரெக்கக்னேஷன், அப்புறம் நம்ம ஃபேஸு எல்லாமே தெளிவாக வச்சுருவாங்க, ரெக்கார்ட் பண்ணிடுவாங்க. இந்த டாக்குமெண்ட்டை வச்சு இங்கே ரஷ்யாவில் நிறையா மொபைல் ஆப்ரேட்டர்ஸ் இருக்காங்க. அங்கே போயிட்டு இதை சப்மிட் பண்ணிட்டு நம்ம என்ன சிம் வேணாலும் வாங்கிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாள்லேருந்து ஒரு வாரம் வரையும் கூட ஆகும் டைம். சிலவங்களுக்கு சீக்கிரமாக கூட முடியும். எனக்கு என்ன ஆச்சு பார்த்தீங்கன்னா, போன வருஷம் நான் சிம் வாங்கினேன், வெறும் பாஸ்போர்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் கொடுத்து மட்டும். ஆனால் இந்த வருஷம் என்ன ஆச்சுன்னா ரூல்ஸ் மாறினனால எனக்கு மெசேஜ் வந்துச்சு இந்த மாதிரி சிம் பிளாக் ஆயிரும்னு. ஸோ நானும் இந்த ப்ராசஸ் பண்ணி ஆகணும். இந்த மாதிரி பண்ணேன், இதை ஃபாலோ பண்ணி இதே மாதிரி நிறையா ஸ்டூடெண்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுத்தேன் சிம் எப்படி வாங்குறதுன்னு. இதனால் ரஷ்யாவில் வந்து சிம் வாங்குறதுக்கு பயப்படாதீங்க, நானும் ஆசிரியரும் இருக்கோம் ஹெல்ப் பண்ணுறதுக்கு இன்ஷா அல்லாஹ்.
பார்த்தீங்கன்னா நாங்கள் சொன்ன சில விஷயங்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு அவ்வளோ புரியாது. இந்த மாதிரி இங்கே வர ஸ்டூடெண்ட்டுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். இந்த மாதிரி பிரச்சனைகள் நாங்கள் சால்வ் பண்ணுறது தயாராக இருக்கோம் இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.